Hi, welcome to NR MRB. ஒரு வீடியோ ஒரு மார்க் அப்படிங்கிற சீரிஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் விட்டமின்ஸ். விட்டமின்ஸ் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு நியூட்ரிஷன். இது பாடியில் வந்து ரொம்ப குறைஞ்சபட்சம் விட்டமின்ஸ் தான் நமக்கு தேவை. இது நம்ம பாடியிலே சிந்தசிஸ் ஆகாது. இந்த விட்டமின்ஸு நம்ம ஃபுட் மூலியமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஃபுட் மூலியமாக கிடைக்கக்கூடியது தான் இந்த விட்டமின்ஸ். அதில் fat soluble vitamin, water soluble vitamin அப்படின்னு ரெண்டு இருக்கு. Fat soluble vitamin, vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, இதெல்லாம் வந்து ஃபேட் சாலிபிள் விட்டமின். இப்போ இதில் ஒவ்வொரு விட்டமினை பற்றியும் மேலோட்டமாக பார்ப்போம். விட்டமின் ஏ, இந்த விட்டமின் ஏவோட அதர் நேம், இன்னொரு நேம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க ரெட்டினோயிக் ஆசிட், ரெட்டினால், ரெட்டினோல் இப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுமே வந்து ஆல்கஹால் ஃபார்ம்ல இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெட்டினோயிக் ஆசிட், ரெட்டினால், ரெட்டினோல், லாஸ்ட்டாக ஏவும் ஓ தான் டிஃப்ரெண்ட். இந்த மூணு நேம் இருக்கு. இந்த மூணு நேம்ல எம்சிக்யூஎஸ்ல எது வந்தாலுமே நம்ம அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது ஆன்டி இன்ஃபெக்டிவ் விட்டமின்னு சொல்லுவாங்க. அது இன்னொரு நேம், ஆன்டி இன்ஃபெக்டிவ் விட்டமின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதுல வந்து பீட்டா கரோட்டின் இருக்கு. ஏன்னு கேட்டா பீட்டா கரோட்டின், கரோட்டின் அப்படின்னாவே கேரட். அந்த கேரட்ல பீட்டா கரோட்டின் அப்படிங்கிறது இருக்கு. அதுல விட்டமின் ஏ வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். கேரட்ல தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்தது இந்த படத்துல வரதுல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அடுத்தது மில்க்ல இருக்கும், ஃபிஷ்ல இருக்கும். நிறைய ஃபர்தரா அந்த படத்துல உள்ளதை நீங்க பாத்துக்கோங்க. அடுத்தது விட்டமின் டி. விட்டமின் டி அது வந்து மூணு நேம் இருக்கு அதுக்கு. விட்டமின் டிஏ மூணு பார்ட்டா பிரிக்கிறாங்க. அதுல first vitamin D, D2, D3 அப்படின்னு இருக்கு. இப்போ விட்டமின் டி அப்படின்னா கால்சிஃபெரால். இந்த கால்சிஃபெரால் அப்படிங்கிறது வந்து நம்ம மெடிக்கல் ஷாப்ல கூட பார்த்திருப்போம். கால்சைன், கால்சிஃபெரால், மேஷியன் இந்த மாதிரி நேம்லலாம் வந்து அந்த பவுடர் கிடைக்கும் நமக்கு. அது வந்து கொலிகால்சிஃபெரால் விட்டமின் D3யும் கிடைக்கும், பிளைன் கால்சிஃபெராலும் கிடைக்கும். இதுல பிளைன் டி அப்படிங்கிறது கால்சிஃபெரால், D2 அப்படின்னா எர்கோ கால்சிஃபெரால், D3 அப்படின்னாக்க கோலி கால்சிஃபெரால். இதுல இந்த கோலி கால்சிஃபெரால் தான் நிறைய நம்ம பார்த்திருப்போம். இந்த கோலி கால்சிஃபெராலை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தது பாருங்க, விட்டமின் இ. விட்டமின் இ அது அதோட அதர் நேம் வந்து tocopherol, alpha tocopherol active form. அதாவது விட்டமின் இயோட இன்னொரு நேம் டோகோபெரால். டோகோபெரால் அப்படின்னாக்க விட்டமின் இ. அதுல ஆல்ஃபா, பீட்டா, காமா இந்த மாதிரி நிறைய டோகோபெரால்ஸ் இருக்கு. அதுல ஆல்ஃபா டோகோபெரால்ஸ் மட்டும்தான் ஆக்டிவ் ஃபார்ம்ல நமக்கு கிடைக்கும். அடுத்து விட்டமின் கே. விட்டமின் கே அப்படிங்கிறதுல அதே மாதிரி ரெண்டு இருக்கு. Vitamin K1, vitamin K2 அப்படின்னு இருக்கு. விட்டமின் K1ஓட அதர் நேம் ஃபைலோகுயினோன். விட்டமின் K2ஓட இன்னொரு நேம் மீனகுயினோன் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம மெடிக்கல் ஷாப்ல கூட விட்டமின் கே இன்ஜெக்ஷன் மீனடயோன் அப்படிங்கிற நேம்ல கூட இப்போ அவைலபிளாக இருக்கு. Vitamin K1, vitamin K1 வந்து லிவர், ஸ்பினாச்சி, கிரீன் லீஃப் இந்த மாதிரி கீரை இதுல எல்லாமே கிடைக்கும். விட்டமின் கே, கே ஃபார் கீரை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது விட்டமின் K2, இது வந்து இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது MCQsல வந்திருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும். இந்த vitamins எல்லாமே ஃபுட்டில் தான் கிடைக்கும்னு நம்ம கேள்விப்பட்டோம். இதுல மட்டும் இந்த ஒரு விட்டமின் மட்டும் நம்ம இன்டெஸ்டைன் பாக்டீரியாவில் கிடைக்கும். மெயினா வந்து அனிமல்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய இன்டெஸ்டைன் பாக்டீரியாவில் நிறைய இருக்கும், கட்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி இந்த விட்டமின்ஸ் எது எதுல இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ விட்டமின் இ அதெல்லாம் பாருங்களேன், இ ஃபார் எண்ணெய் அப்படின்னு வச்சுக்கோங்க. எது எதுல இருந்தெல்லாம் எண்ணெயா எடுப்போமோ, எது எதெல்லாம் எண்ணெய் ரிலேட்டடா வருதோ அதுல எல்லாமே விட்டமின் இ கண்டிப்பா இருக்கும். அடுத்தது விட்டமின் கே அப்படின்னாக்கா கீரை, பச்சை காய்கறி இந்த மாதிரி வந்து கீரை லீஃப் அதிகமா இருக்கும், அதுலலாம் இருக்கும். அடுத்து விட்டமின் டி அப்படிங்கிறப்ப வந்து மில்க்கு, சன்லைட்டு, இதை பத்தி நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பின்னாடி சொல்றேன். அடுத்து விட்டமின் ஏ அப்படிங்கிறப்ப கேரட்டு, அதுலயும் வந்து மில்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, படிக்கும்போது பார்த்துக்கோங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க கிட்ஸ் கிட்ட கேட்டாவே இதுக்கு எல்லாமே தனித்தனியாக இங்கிலீஷ்ல உங்களுக்கு நேம் சொல்லி கொடுத்துரும். அதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருந்தா பெரிய வீடியோ ஆயிடும். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்க, vitamin D3. Vitamin D3 சன்லைட்ல இருந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாருங்க, இதெல்லாம் ஃபார்மசியில எல்லாருக்குமே தெரிஞ்ச டிராப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பார்ன் ஆகும்போது, பேபி பார்ன் ஆகும்போது இது எல்லாமே கொடுத்துருப்பீங்க. இதுல வந்துட்டு D3 must அப்படிங்கிறது இதுல D3, D3னாக்கா கொலிகால்சிபெரால். பாருங்களேன், இதுல எல்லாத்துலயுமே காமனா சன் படம் போட்டிருக்கும் பாருங்களேன். இங்கேயும் சூரியன் படம் போட்டிருக்கு, இங்கேயும் போட்டிருக்கு, இங்கேயும் போட்டிருக்கு, இங்கேயும் போட்டிருக்கு, இங்கேயும் போட்டிருக்கு. ஸோ அப்போ இது வந்து சன்லைட்ல இருந்து கிடைக்குது விட்டமின் D3 கொலிகால்சிபெரால். முன்னோர்கள்லாம் பாருங்களேன், பேபியை வந்து குளிப்பாட்டிட்டு வெயில்ல கொண்டு வந்து கொஞ்ச நேரம் காமிப்பாங்க. இப்ப இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி வெயில்ல எல்லாம் யாரும் காமிக்கிறது இல்லை. ஸோ அப்போ காமிக்காதனால அவங்களுக்கு அந்த ஸ்கின் க்ரௌத்தோ இல்லை போன் க்ரௌத்து அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேங்குது. அதனால இப்போ என்னன்னாக்கா அந்த மாதிரி யாரும் செய்யறது இல்லை அப்படிங்கறனால இப்போ இந்த மாதிரி டிராப்ஸை கொடுத்து டெய்லியும் கொடுக்க சொல்லிடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து சன்லைட்ல காமிப்பாங்க, யூவி லைட்ல இருந்து நமக்கு வந்து விட்டமின் D3 கிடைக்கும் அப்படிங்கறனால தான். ஸோ அதனால தான் குழந்தை ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் காமிப்பாங்க. இப்போ யாரும் அதை செய்யறது இல்லைங்கிறனால அதை வந்து இப்போ டிராப்ஸா மெடிசனா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சன்ல வந்து அல்ட்ரா வயலட் யூவி லைட் இருக்குமா, அந்த யூவி லைட்ல தான் விட்டமின் D3 கிடைக்குதுன்னு சொன்னோமா. பாருங்களேன், ஒரு சில குழந்தைகள் வந்து பிறந்த உடனே ஜாண்டிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஜாண்டிஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, பட் ஆனால் பிலிருபின் பிலிவர்டின் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இந்த யூவி லைட்டுக்கு கீழே வந்து குழந்தைய போய் ஒரு 10 நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த யூவி லைட்ல விட்டமின் D3 இருக்கும். அப்ப அங்க அது மாதிரி வச்சிருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்ப என்னன்னாக்கா குழந்தைய கொண்டு போய் வெயில்ல காமிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயில்ல காமிச்சிட்டு காமிச்சிட்டு காலையில மார்னிங் வெயில்ல காமிச்சிட்டு காமிச்சிட்டு ஈவினிங் வெயிலையும் காமிச்சிட்டு மறுபடியும் கொண்டு வந்து நம்ம அந்த யூவி லைட்டுக்கு கீழே வச்சிருவோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு விட்டமின் D3 பத்தலை அப்படிங்கறனால தான். அடுத்து விட்டமின் இ, இ ஃபார் எண்ணெய் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா இ, விட்டமின் இ அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்குமே தெரியறது Evion 400 தான். ஸோ அப்போ அந்த Evion 400 எப்படி இருக்கும், உள்ள ஆயில் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த படத்துல பாருங்களேன், ஆலிவ் ஆயில் இருக்கு, ஆலிவ் மேலே வந்து ஆலிவ் அந்த கொட்டை இருக்கு. ஸோ அப்போ அதுல இருந்தோ இந்த பாதாம்ல இருந்தோ பக்கத்துல வந்துட்டு அந்த முத்து சோளம்னு சொல்லுவாங்க, அதுல இருந்தும் ஆயில் ப்ரிப்பேர் பண்றாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே இதுல இருந்து மேக்ஸிமம் வந்து ஆயிலா கன்வெர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருள்லையுமே விட்டமின் இ வந்து அதிகமா இருக்கும். இந்த ஆலிவ் ஆயில்லாம் நிறைய நம்ம பார்த்துருப்போம், நம்ம ஃபார்மசியில இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு EVN 400 இந்த ஆலிவ் ஆயில் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுலலாம் வந்து விட்டமின் இ அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த விட்டமின் இ கேப்சூல் என்ன பண்ணுவாங்க, நம்ம நிறைய பியூட்டி பார்லர்லாம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டார்க் சர்க்கிள் இருக்கும் ஐக்கு கீழே. அப்போ இந்த விட்டமின் இல இருந்து அந்த ஆயிலை எடுத்து ரோஸ் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதோட சேர்த்து ஆலோவேராலையும் விட்டமின் இ இருக்குல்ல, அதனால கூலிங் எஃபெக்ட் இருக்கு, சூத்திங் எஃபெக்ட் இருக்கனால அது மூணையும் மிக்ஸ் பண்ணி சர்க்கிள்ல டார்க் சர்க்கிள்ல தடவிட்டு வந்தாக்க ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு 4 நாள்லயே நல்ல ரிசல்ட் இருக்கு. அதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு இதுல ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் டார்க் சர்க்கிள் இதாகுது? டார்க் சர்க்கிள்ல ஏற்கனவே கருப்பா இருக்கும், அப்ப அந்த இடத்துல வந்து டெட் செல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த EVN 400க்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் இருக்கு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்குள்ள ஆக்சிஜன் சப்ளை போற மாதிரி பண்ணவும் அந்த டார்க் சர்க்கிள்லாம் ரிமூவ் ஆகி அந்த இடத்துல ஸ்கின் கலர் பழைய கலர் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து இதோட எஃபெக்ட். இதெல்லாம் சும்மா நம்ம ஃபார்மசியை வச்சு இப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. மீதி விஷயங்களை பின்னாடி பார்ப்போம். இந்த பிக்சர்ல பாருங்களேன், ஆலிவ் ஆயில் இருக்கு. விட்டமின் இ ரிலேட்டடா ஆலிவ் ஆயில எதுக்கு எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம இந்த விட்டமின் இ குறைஞ்சுனா என்ன நடக்கும், விட்டமின் இ வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த EVN 400 பார்த்தீங்களா, இந்த ஆல்மண்டில் விட்டமின் இ இருக்கு அப்படிங்கிறனால இந்த பஜாஜ் ஆல்மண்ட் ஹேர் ஆயில், அப்போ ஹேருக்கும் இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறப்ப இது தெரிஞ்சிருச்சு. அப்போ ஹேருக்கும் இது ரொம்ப முக்கியம். இது மாதிரி ஆயில் ப்ரிப்பேர் பண்றாங்க. அடுத்தது பாருங்களேன், கீழே டாபர்ல ஆல்மண்ட் ஹேர் ஆயில் வரும். அதுல பாருங்க விட்டமின் இ இருக்கு, ஆல்மண்ட்ல இருந்து விட்டமின் இ இருக்கு. அடுத்தது அதோட யூசேஜ் கீழே இருக்கு பாருங்க, almond promotes hair growth, nourishes the scalp அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அடுத்தது விட்டமின் இ வந்து இந்த இடத்துல powerful antioxidant that protects the hair follicles அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம சும்மா எடுத்து நம்ம ஷாப்ல இருக்கும்போது சுத்தி சுத்தி படிச்சிருந்தா கூட அது அப்படியே நமக்கு நின்றுக்கிட்டே இருக்கும். அடுத்தது கெராட்டின். கெராட்டின் அப்படிங்கிறது வந்து கெராட்டின், பயோட்டின், சிஸ்டைன் இந்த மூணுமே அமினோ ஆசிட். இந்த மூணு அமினோ ஆசிடுமே வந்து ஹேர் பாலிகுல்ஸை ஸ்ட்ராங் பண்றதுக்கும் நம்ம ஹேர் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அமினோ ஆசிட். அதை பத்தி இதுல போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கிறத பாருங்க. அடுத்தது விட்டமின், இந்த ADEK இந்த விட்டமின் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா, அதாவது ஃபேட் சாலிபிள் vitamins deficiency ஏற்பட்டுச்சுனாக்க நமக்கு என்னென்ன நடக்கும்? விட்டமின் ஏ நமக்கு குறைஞ்சா என்ன நடக்கும்? அது எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் ஏ அப்படின்னாவே அது ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்ணுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போ வந்துட்டு நம்மளோட ஐல வந்து நிறைய பிரச்சனை வருது. நைட் பிளைண்ட்னஸ், மாலை கண்ணுன்னு சொல்லுவாங்க. சிரோப்தால்மியா, கண்ணுல கார்னியா, கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு இதெல்லாம் வந்து ரொம்ப வீக்கமாயிடும். ரொம்ப கன்ஜெக்டிவாலாம் வந்து கன்ஜெக்டிவிட்டிஸ் வரும், கண்ணு ரொம்ப செவந்து போயிடும். இதெல்லாம் வந்து சிரோதால்மியான்னு சொல்றோம். இந்த கெரட்டோ மலேசியா அப்படிங்கிறது வந்து நம்ம ஐல வந்து கார்னியான்னு ஒரு பார்ட் இருக்கும். அந்த கார்னியா வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிடும். அந்த கார்னியா வந்து ப்ராப்ளம் ஆகும். அது ரிலேட்டடாக வரக்கூடியது கெரட்டோமலேசியா. கெரட்டோசிஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஸ்கின் இருக்கு, அது வந்து திக்னஸ் ஆயிடும். ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து ரொம்ப திக்கா மாறிடும், ரொம்ப மொத்தமா இருக்கும். ஸோ இதை தான் வந்துட்டு விட்டமின் ஏ குறைபாடால வரக்கூடிய டிசீஸ் இதெல்லாம். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி.
விட்டமின் டி அப்படின்னு ஒன்று எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஃபார்மசியில் பார்த்துருப்போம். Shelcal tablet, calcium tablet, vitamin D3 tablet அப்படிங்கிறனால இதை ஈஸியாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மெயினாக வந்து போன் டிஃபார்மிட்டிஸ் அது சம்மந்தப்பட்ட டிசீஸ் தான் வரும். அதில் ரிக்கட்ஸ் அப்படிங்கிறது போன் டிஃபார்மிட்டிஸ், ஆஸ்டியோமலேசியாவும் அது சம்மந்தப்பட்டது தான், எலும்பு சம்மந்தப்பட்ட ஒரு டிசீஸ். ஸோ அப்போ விட்டமின் டி அப்படின்னாவே ரிக்கட்ஸ், ஓஸ்டியோமலேசியா ரெண்டையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து விட்டமின் இ. விட்டமின் இ அப்படிங்கிறப்ப விட்டமின் இ நமக்கு டெஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா abortion and sterility in animals. அனிமல்ஸில் இந்த ஸ்டெரிலிட்டி இன் அனிமல்ஸ், அந்த அனிமல்ஸ்க்கு அபார்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆகும், அதெல்லாம் நடக்கும். உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்டு தேவைப்படக்கூடிய விட்டமின்ஸ்லாம் இதில் இருக்குது. ஸோ இப்போ விட்டமின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது இது ஹேர் க்ரௌத்தில் வந்துட்டு கெராட்டின் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிடை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக இந்த விட்டமின் இ தேவைப்படுது. அடுத்து விட்டமின் கே. விட்டமின் கே அது வந்து நம்ம உடம்புல ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னாக்கா எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்கும். மெயினாக வந்து நோஸ்ல எல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து பிளட் வரும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம் அந்த மாதிரி இருக்கிறப்ப நார்மலாக இருக்கிற ப்ளீடிங்கை விட அதிகமாகவே ப்ளீடிங் இருக்கும். ஸோ அப்போல்லாம் அவங்களுக்கு விட்டமின் கே இன்ஜெக்ஷன்ஸ் போடுவாங்க. ஸ்டெப்டோக்ரோம், விட்டமின் கே இன்ஜெக்ஷன் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ ஏற்கனவே பார்த்தோம். விட்டமின் ஏல இன்னும் கூட நல்லா டீப்பாக அது டெஃபிஷியன்சி ஆச்சுனாக்கா அதில் என்னென்ன ப்ராப்ளம், என்னென்ன டிசார்டர் நமக்கு வருது அப்படின்னு பார்க்குறோம். அதில் மெயினாக வந்து ஐ தான். ஐல வந்து ட்ரைனஸ் ஆயிடுறது. ஆமா, ஐ ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னாவே ஒரு ஸ்மூத்னஸ் இருக்காது. அப்போ ஸ்மூத்னஸ் இல்லைனாவே ஐ ரொம்ப ட்ரை ஆயிடுது. அப்போ ட்ரை ஒரு வாட்டர் கண்டென்ட் இல்லாதனால ஐ ட்ரை ஆயிரனால ஐ ரொம்ப எரிச்சல் ஏற்படும். ட்ரை ஆகிறனால காஞ்சு போய் அதில் வந்துட்டு கார்னியா டேமேஜ் ஆகும். அப்போ கார்னியா டேமேஜ் ஆச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம பார்த்தோம்ல, கெரட்டோமலேசியா, சீரோப்தால்மியா, அப்புறம் நைட் பிளைண்ட்னஸ், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஐல வந்துடுது. அடுத்தது வந்து விட்டமின் ஏ குறைபாடாக இருக்கனால அக்னி, பிரேக் அவுட்ஸ் இதெல்லாம். அடுத்தது செஸ்ட் இன்ஃபெக்ஷன். இதில் மெயினான்னு பார்த்தாக்க நம்ம அந்த ஐ சம்மந்தப்பட்டது. அடுத்தது இந்த நைட் பிளைண்ட்னஸ், ட்ரை ஸ்கின்னு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதில் பாருங்களேன், விட்டமின் ஏ குறைபாடால இன்ஃபெர்டிலிட்டி அண்ட் ட்ரபிள் கன்வீசிங், இதில் கன்சீவிங் அதெல்லாம் வருது. அதாவது இப்போ குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஏதாவது பிரிஸ்கிரிப்ஷன் சீட்டில் நம்ம ஃபார்மசிலாம் வரும். அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் விட்டமின் ஏ எழுதியிருக்கும். அக்வோசாலியா கேப்சூல் அவங்களுக்கு எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா விட்டமின் ஏ இன்ஜெக்ஷன்லாம் கூட எழுதியிருப்பாங்க, யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ விட்டமின் ஏல இந்த பங்கு இருக்கிறனால தான் அவங்களுக்கு விட்டமின் ஏவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஐக்கு மட்டுமே இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்காக யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதை வச்சே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ் பார்த்தோம். அடுத்தது இதுல வாட்டர் சாலிபிள் விட்டமின், இதை பத்தி பார்க்க போறோம். இதுல வாட்டர் சாலிபிள் விட்டமின்ஸ் அப்படின்னாவே விட்டமின் பி, சி, இது ரெண்டும் தான் வாட்டர் சாலிபிள் விட்டமின்.
அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தோம். Water soluble vitamin not stored in your body. அதை நம்ம பாடியில் வந்து ஆல்ரெடி இருக்காது, நம்ம வந்து ஃபுட்டு மூலியமாக தான் இதை நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது விட்டமின் பி, அது வந்து B1, B2, B3, B6, B7, B9, B12 இந்த மாதிரிலாம் அதோட டைப்ஸ் இருக்குது. அடுத்தது விட்டமின் சி, இதுவும் தான் வாட்டர் சால்பிள் விட்டமின். ஸோ இப்போ இதோட mnemonic தான் அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸோட chart. Vitamin B1 thiamine, vitamin B2 riboflavin அப்படின்னு சொல்லுவாங்க, B3 niacin, B5 pantothenic acid அதோடது. 5னா பென்டா அப்படின்னு சொல்லுவாங்க. Methane, ethane, propane, butane, pentane. So அப்போ பென்டேன் அப்படின்னு வந்துச்சுன்னா அஞ்சா. ஸோ அப்போ அந்த பேண்டோ அப்படிங்கிறதையும் அஞ்சையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். B6 pyridoxine, B7 biotin. B7 அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஃபார்மசியில் இருக்க நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். VB7 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் இருக்கு. அந்த VB7 tablet எதுக்கு அப்படின்னா அந்த ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும், முடி கொட்டுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், நெயில் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இதை எழுதுவாங்க. ஹேர் கிளினிக்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் mnemonic வரல, நான் இதை படிச்சு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது B9 அப்படின்னு எடுத்துக்கிறப்ப அது ஃபோலேட் அப்படின்னு சொல்லலாம், ஃபோலிக் ஆசிட்னு சொல்லலாம். அடுத்தது B12 cyano cobalamin, cobalamin மட்டும் இருக்கு. அடுத்தது சி அஸ்கார்பிக் ஆசிட், அதோட இன்னொரு நேமு. விட்டமின் சி, இது வந்து வாட்டர் சாலிபிள் விட்டமின்ல விட்டமின் சி பார்த்தோம். இந்த விட்டமின் சி அப்படின்னாவே அது இம்யூனிட்டி பவருக்கும் நம்ம நிறையா கொடுப்போம். இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின் சி தான் யூஸ் பண்ணோம். அடுத்து விட்டமின் சியோட இன்னொரு நேம் வந்து அஸ்கார்பிக் ஆசிட். இது வந்து நிறையா வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்டு, பெரிஸு, டொமேட்டோ, அப்புறம் லெமன் இதுலலாம் இருக்கு. இது வந்து க்ரௌத்துக்கும் நம்மளோட பாடி டிஷ்யூ வந்து நல்லா, பாடி டிஷ்யூவில் ஏதாவது வந்து வூன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா கிளியர் ஆகிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க விட்டமின் சி. விட்டமின் சி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டெஃபிஷியன்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்க ஸ்கர்வி அந்த மாதிரி ஒரு டிசீஸ் வரும். ஸ்கர்வி அப்படின்னாக்க நம்மளோட ஈர்களில் கம்ல அந்த ப்ளீடிங் ஆகும். நம்ம பல் விளக்கும் போதெல்லாம் பார்த்தா தெரியும். ஸோ அப்போ நமக்கு விட்டமின் சி கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து சூவபிள் விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது, லிம்சி, செலின் அந்த மாதிரி நேம்லலாம் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி டைம்ல அந்த டேப்லெட்டை எடுத்து கொஞ்சம் அது சூவபிள் தான், சப்பி சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். ஸோ இப்போ இதில் நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது வந்து ஸ்கர்வி, அதோட அஸ்கார்பிக் ஆசிட், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம் விட்டமின் சிக்கு. ஓகே, இப்போ வாங்க நம்ம அந்த நிமோனிக்குள்ளே போகலாம். மீதியெல்லாம் நமக்கு ஓரளவு கண்டிப்பாக மைண்டில் நின்றும், ஈஸியாக இருக்கும். இந்த B1ல இருந்து B12 வரைக்கும் நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அப்பப்போ மாறி மாறி எனக்கு மாற்றி எழுதிடுறேன், கன்ஃபியூஸ் ஆயிடுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த mnemonic. ஓகே, இதுதான் நம்மளோட mnemonic. இவர் நல்லாவே தெரியும் எல்லாருக்கும், டிஆர். இந்த டிஆர் கையில நிப்பீஸ் பயோ விட்டமின் ஜூஸ் அப்படிங்கிறத வச்சிருக்காரு. அதுக்கு ஆடு கொடுக்குறாரு.
அப்படின்னு வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஃபோகோ அப்படிங்கிற ஜூஸும் இருக்கு. இது ரெண்டுக்குமே ஆடு கொடுக்குறாரு. இதுதான் நமக்கு உண்டான ஷார்ட்கட். ஸோ இதை விட்டமின்ஸுக்கு தான் இந்த ஸ்டோரி அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த விட்டமின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இதை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த நிப்பிஸ் பயோ விட்டமின் ஜூஸ் அப்படிங்கிறது நிறைய இந்த டிமார்ட், சூப்பர் மார்க்கெட் எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோகோ அப்படிங்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து அமேசான்லேயே கிடைக்குது. இந்த நிப்பிஸும் அமேசான்லேயே கிடைக்கும். இதுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் நம்ம விட்டமின்ஸ் கண்டென்ட் இருக்குல்ல, இந்த கண்டென்ட்டோட மேட்ச் ஆகும். ஸோ இப்போ இந்த விட்டமின்ஸ் எல்லாமே அதோட இன்கிரீடியன்ட்ல போய் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துலேயும் இருக்கும். ஸோ அதனால வந்து இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இதை வந்து ஷார்ட்கட்டுக்காக நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் பாருங்க ஷார்ட்கட் என்ன அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதில் யார் இருக்கா? TR, T thiamine, R riboflavin. அடுத்தது அவர் கையில என்ன வச்சிருக்காரு? நிப்பி ஜூஸ் வச்சிருக்காரு. நிப்பி பயோ விட்டமின் ஜூஸ் வச்சிருக்காரு. ஸோ இப்போ நீ அப்படின்னா நியாசின். அடுத்தது ஒரு பி லெட்டர் இருக்கு. பி அப்படின்னா பேண்டத்தோனிக் ஆசிட். இன்னொரு பி இருக்கு, பைரிடாக்சின். பைரிடாக்சினுக்கு பிஒய் அப்படிங்கிற லெட்டர் வச்சுக்கோங்க. நிப்பி NIPPY அதை மட்டும் வச்சுக்கோங்க. நாலே நாலு லெட்டர்ஸ். ஸோ அப்போ வந்துட்டு அடுத்தது வந்து பயோ விட்டமின் ஜூஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ பயோ அப்படின்னா பயோட்டின். அடுத்தது விட்டமின் ஜூஸ். அதுக்கு பக்கத்திலேயே ஃபோகோ அப்படிங்கிற ட்ரிங்க் இருக்கு. இதுல ஃபோ அப்படிங்கிறது ஃபோலிக் ஆசிட், CO அப்படிங்கிறது கோபாலமின். அவ்வளவுதான், நம்ம ஷார்ட்கட்டு இதுல பார்த்துட்டோம். இப்போ பாருங்க, இதுல வந்து நம்ம பார்க்காம சொல்லி பார்ப்போம். டிஆர் இருக்காரு. டிஆர் வந்து T for thiamine, R for riboflavin. இது வந்து B1 B2, இங்க ரெண்டு படிச்சிட்டோம். அடுத்தது 3 நீ நியா அப்படின்னா 3ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம NI niacin, ஒரே ஒரு பி, அது பேண்டத்தோனிக் ஆசிடு. அடுத்தது இன்னொரு பி ஒய் வந்துருச்சு அந்த இடத்துல. ஸோ அப்போ பைரிடாக்சின். அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரிங்க் வந்துடணும். இதில் 3, ஓகேவா? டிஆர்ல 2, இந்த ட்ரிங்க்ஸில் 3, இந்த ஜூஸில் 3, இதில் ஒரு 2 விட்டமின்ஸ் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்துட்டு ஃபோகோ, ஓகேவா? ஃபோகோ அப்படின்னா ஃபோ, FO அப்படின்னாக்க folic acid, co for cobalamin. இதே பிக்சரை கூட நம்ம நிப்பிஸ் ஜூஸை 3 வச்சுட்டு ஃபோகோ ட்ரிங்கை 2 வச்சிருந்தோம் அப்படின்னாக்க ஈஸியாக நமக்கு ஞாபகம் வந்துடும். டிஆர்ல 2, நிப்பிஸ் ஜூஸ் வந்து 3 இருக்கனால அதில் 3 விட்டமின் ரிலேட்டடாக படிக்க போகிறோம். ஃபோகோ ஜூஸ் வந்து 2 இருக்கனால அதில் 2 விட்டமின் ரிலேட்டடாக படிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் ட்ரெயின் பண்ணி பாருங்க. நீங்கள் இந்த வெறும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டுமே வச்சுக்கிட்டு திருப்பி சொல்லி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாமே டெஃபிஷியன்சியா இருந்துச்சுன்னா இதுல என்னென்ன டிசீஸ் வரும், அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத அடுத்த பிக்சர்ல பார்ப்போம்.
இந்த பிக்சர்ல பாருங்க, B1, அதாவது இந்த டிஆர் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போறது மாதிரி ஏதாவது நினச்சிக்குவோம். அவரு சொல்றாரு, பெரி அதிக சாப்பிட்டு லிப்ல கிராக் ஆகி கம்ல ப்ளீட் ஆகி பர்னிங் ஃபீட் ஆகி அனீமிக் ஆகி ஹேர் கொட்டுது, ஃபோலிக் ஆசிடு B12 syrup இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ஷாப்ல கேட்குறாரு. கேட்டுட்டு அந்த சிரப்பையும் வாங்கிக்கிட்டு அப்படியே இந்த நிப்பி ஜூஸ் இருந்தாலும் ஃபோக்கோ ஜூஸ் இருந்தாலும் அது ரெண்டையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அப்போ அவருக்குள்ள பிரச்சனையை எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்கு அவரு அங்கே விட்டமின்ஸை வாங்கிட்டார் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஒன்னே ஒன்று மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின்ஸோட நம்பரு, விட்டமின்ஸோட பேரு, அதனால அந்த டெஃபிஷியன்சினால என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வருது அப்படிங்கிற டிசார்டர் டிசீஸையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இந்த ஒரே ஸ்கிரீன்ஷாட்ல நமக்கு தேவையான ஷார்ட்கட்டு நிமோனிக்கு முடிஞ்சிருச்சு. பெரி அதிக சாப்பிட்டு லிப்ல கிராக் ஆகி கம்ல ப்ளீட் ஆகி பர்னிங் ஃபீட் ஆகி அனிமிக் ஆகி ஹேர் கொட்டுது, ஃபோலிக் ஆசிடு B12 syrup கொடுங்க. ஸோ இப்போ B9 இருக்குல்ல, அதுக்கும் அனிமிக் தான். B12 இருக்குல்ல, அதுக்கு வந்து ஸ்பெர்னிசியஸ் அனிமியா. ஸோ அதனால அதுக்கு தனியாக நான் மென்ஷன் பண்ணலை, ஓகேவா? அது இல்லாமல் பாருங்களே, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு டிஜிஓ ஹாஸ்பிட்டல்ஸில் கொடுக்கக்கூடிய சிரப்லாம் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, டேப்லெட்ஸ்லாம் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பைரிடாக்சின் காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கும், B6 இருக்கும், அடுத்தது வந்து ஃபோலிக் ஆசிட் இருக்கும், சைனோகோபாலமின் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணும் அந்த டைம்ல ஏன் கொடுக்குறாங்க நல்லா கவனிச்சு பார்த்தா அதில் இந்த மூணு காம்பினேஷனும் இருக்கும். Pyridoxine, folic acid, cobalamin, cyanocobalamin, இந்த மூணுமே இருக்கும். இந்த மூணுமே அவங்களுக்கு அனிமிக்கா இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு பிளட் கம்மியா இருக்கும், அதனால இந்த மூணு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபோலிக் ஆசிட் வந்து 9வதா வருது அப்படிங்கறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க 9வது மாசத்துலலாம் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 5க்கு ஒரு இது இருந்துச்சு, ஃபேண்டா அப்படிங்கிறப்ப ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது B7 எல்லாருக்குமே ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு இந்த பயோட்டின், 5வதா வரக்கூடிய விட்டமின், ஃபோலிக் ஆசிட், இது மூணுமே வந்து ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 4 B12, இதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இருக்கிறதுல இந்த 4 மறக்காது, மீதியை நம்ம அந்த ஷார்ட்கட்ல மறந்துட்டா கூட அதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, thank you டால். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.